மருத்துவர் ஐயா டாக்டர் anbumani ராமதாஸ் ஐயா இருவரும் தன்னுடைய தங்களோடு சகோதரர்களோடு சகோதரிகளோடு சேலம் என்று நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமர் பங்கேற்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மாநாட்டிற்கு வருவதற்கு இசைவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கும் நன்றி தெரிவித்து, பாட்டாளி மக்கள் கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது தொடர்ந்து களத்தில் இருக்கக்கூடியவர்கள், கடுமையாக தேசிய நலனுக்காக பாடுபடக்கூடியவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்துல நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி பத்து இடத்துல பத்து பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட இருக்கின்றார்கள். அதற்கான முடிவெடுக்கப்பட்டு ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயாவோடு ஒப்பந்தம் கூட கையெழுத்தாகி. இதே விஷயத்தை திரும்ப சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மூத்த தலைவராக இருக்க போறாங்க. மூத்த தலைவராக அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம், ஆளுமை திறன், களத்தில் உழைத்திருக்கக்கூடிய கிடைத்திருக்கக்கூடிய அந்த அன்பு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்திய அளவுல வலிமை சேர்க்கும். தயவு செஞ்சு நீங்க tamilnadu ன்னு யாரும் பத்திரிகை நண்பர்கள் பார்க்காதீங்க, இந்திய அளவுல வலிமை சேர்க்க போகிறார்.